அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பிராணயாமம் என்னும் மூச்சுக்கலை பத்தி நம்ம பார்க்க போறோம். யுகங்களை கடந்த ஒரு கலை தான் நம்மளோட பிராணயாமம் கலை. காலை மாலையும் கட்டாயம் கடமையா இதை நம்ம செய்யணும். மந்திரங்களை உச்சரிப்பதற்கு முன்பு நாடி சுத்தி செய்துட்ட பிறகு மந்திரங்களை மூச்சு பயிற்சியோட கலந்து அதிகாலையும் மாலை வேலையை உச்சரிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட பிராணசக்தி அதிகப்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய முன்னோர்களான ரிஷிகளும் சித்தர்களும் இன்று விஞ்ஞான மனித உடற்கூறுகளை பற்றி ஆராயும் போது அதுல பிராணசக்தி எல்லாவற்றுக்கும் அடிப்படையா இயங்குவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையே ஆக்சிஜன் அப்படின்னு பெயரால விஞ்ஞானிகள் வழங்குறாங்க. இப்ப நாம மணற்பரப்பா பாக்குறது எல்லாமே பல யுகங்களுக்கு முன்னாடி மலைகளாகவும் காடுகளாகவும் இருந்தவையே. இயற்கையோட சீற்றங்களால நீர் அடித்து செல்லும் வேகத்தாலையும் காற்றாலையும் தாவரங்கள் வேர்கள் உடைக்கப்பட்டு தூளாகி பாறை துகள்களை இந்த மண்ணா இருக்குது. இவையெல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளா நடந்த மாற்றம் தான். இன்னும் பூமியிலுள்ள காலம் வரை அப்படி நடக்கும். அப்படி ஒரு காலத்துல மலை பங்கான பகுதி அதிகமா இருந்த போது அங்கு வாழ்ந்து வந்த ரிஷிகளும் முனிவரும் சித்தர்களும் அங்கு காற்றோட அழுத்தம் குறைவா இருப்பதால குறைந்த காற்றுல இருந்து நிறைய பிராண சக்தி, அதாவது இப்ப விஞ்ஞானம் சொல்லப்படுற ஆக்சிஜனை பெற கண்டுபிடித்த பயிற்சி தான் இந்த பிராணயாமம். பிராணயாமம் மூலமா உடல் திசுக்கள் எல்லாமே ஆக்சிஜனா பிராண சக்தியை நிரப்பி மனதால அந்த ஆக்சிஜனை kundalini என் அப்படின்னு சேமிக்கப்பட்ட பிராணசக்தியோட கலந்து தவ சக்தி மூலமா அதையே ஓஜசாக்கி சுழிமுனை நாடிய திறந்து அது வழியா மேலேற்றி மூளை பகுதிகளை உற்பத்தியாகும் தேஜஸ் என்கிற சுரபியோட கலந்து அழியாத தேகமும் ஆன்மீக ஞானமும் அவங்க அடைஞ்சிருக்காங்க. ஆன்மீக வாழ்க்கையாகட்டும் இல்லற வாழ்வாகட்டும் விந்துவானது பிராணசக்தி அதிகமா கொண்டு விளங்க வேணும். அதற்கு பிராணயாமம் ரொம்ப ரொம்ப பயன்படும். முக்கியமா குழந்தை பாக்கியம் தடையில உயிரணுக்கள் குறைபாடு உள்ளவங்களுக்கும் இந்த பயிற்சி ஒரு வரப்பிரசாதமாவே இருக்கும். பெண்களுக்கு ஏற்படும் குழந்தை பாக்கிய தடை சிக்கல்ல இந்த பயிற்சி மேற்கொள்வது மூலமா பெரும்பாலான பிரச்சனைகள் தீரவும் ஆரம்பிக்கும். மேலும் ஒரு ரகசியம் என்னன்னா, உடல்ல காரத்தன்மை அமிலத்தன்மை தீர்மானிப்பது இந்த ஆக்சிஜன் தான். இந்த இரு தன்மைகள் தான் ஆண் குழந்தையோ இல்ல பெண் குழந்தை அப்படிங்கிறத முடிவு செய்யுது. பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் தடை ஏற்பட காரணங்களை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல பாதிக்கப்பட்ட பெண்களோட பாலுறுப்புகள்ல இருந்து தகவல் மூளைக்கு செல்றது கிடையாது. இதனால பெண்களோட உறுப்புகள் செயல்பாட்டுக்கான கட்டளை மூளையிலிருந்து வரது கிடையாது. அவங்களுடைய உறுப்புகளை உள்ள திசுகளுக்கு தேவையான புரத உற்பத்திக்கான நொதிகள், நாணமில்லா சுரபிகள், பிட்யூரிட்டிகள், அட்ரினல் சுரப்பிகள், கருவகங்கள் இருந்து சுரக்காது. அதனால அதற்கான கட்டளைகள் மூளைக்கு போறது கிடையாது.
சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாததும் இதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதே போல ஆக்சிஜன் பற்றாக்குறையும் இதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதே போல பாலின உறுப்புகள்ல இருந்து கழிவுகள் சரியா வெளியேறாததும் இதற்கு ஒரு காரணமா இருக்கு. இந்த காரணங்களாலதான் கருமுட்டை உற்பத்தி ஆகாம போகுது. கொழுப்பு திரண்டு இருப்பது, கருப்பை மூடி இருக்கிறது, இது போல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இதுல இருந்து பிராணயாமம் எப்படி இந்த பிரச்சனை சீர் செய்யும் அப்படின்றது பார்க்கலாம். இந்த பயிற்சி மேற்கொள்ளும் போது அதிகப்படியான ஆக்சிஜன் திசுக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவுல வெளியேறுது. இதனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க ஆரம்பிக்கும். நரம்புகளோட செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கப்படுது. தகவல் கட்டளை ஒருங்கிணைப்பு திசுக்களோட கடினத்தன்மை போய் மென்மையா அடைய ஆரம்பிக்குது. இந்த பிளாஸ்மா பெண்களுக்கு எளிதா செல்லவும் ஆரம்பிக்குது. ரத்தத்துல ஆக்சிஜன் அடர்வு அதிகரிப்பு, திசுக்கள்ல கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு ஏற்பட்டு பரிமாற்ற வேகம் அதிகரிக்குது. இதனால அவங்களோட உறுப்புகள் நல்லா செயல்பட ஆரம்பிக்குது. இதோட கூட சலபாசனம், தனுராசனம், பத்திமோசாசனம், ஹலாசனம், சர்வங்காசனம், மத்தியாசனம், சிராசனம், யோக முத்ரா, பத்மாசனம், உட்டியானம், நௌலி, சுவாசாசனம் போன்ற ஆசனங்களை நம்ம கற்று அதையும் செஞ்சுட்டு வந்தோம்னா விரைவான பலன் கிடைப்பதோட அறிவான ஆரோக்கியமான பிள்ளைகள் அவங்களுக்கு பிறக்கும். ஆண்களும் குழந்தை பாக்கிய தடை நீங்க இந்த ஆசனங்களையும் பிராணயாம பயிற்சிகளையும் செய்து வந்தால் அவங்களுக்கும் விரைவிலே பலன் கிடைக்கும். தனுராசனம், யோக முத்திராவும் ஆண்கள் செய்ய வேண்டியதில்லை. பிராணயாமம் செய்யும் போது உட்டியான ஜலபந்திர மூலபந்தனத்துடன் கும்பகம் செய்யணும். இதனால ஆண் இனப்பெருக்க மண்டலங்களுக்கு ரத்த நாளங்கள் அதிகமா ரத்தத்தை அளிக்கும். ஆக்சிஜன் குறைபாடு உள்ளவங்க உடல்ல அமிலத்தன்மை அதிகமா இருக்கும். அமிலத்தன்மை அதிகமா உள்ளவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். ஆக்சிஜன் அதிக அளவுல பெறுகிற உடல் அமைப்பு, பழக்க வழக்கங்கள், முன்னோர்கள் காரத்தன்மை அதிகமான உடல் அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். மலை பிரதேசங்கள்ல ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் அதிகம் பிறப்பதற்கு காரணம் இதுதான். ஆக்சிஜன் நம்ம உடல்ல வெப்ப கட்டுப்பாட்டு காரணியா செயல்படுது. புரதங்களை உற்பத்தி செய்து வளர்சிதை மாற்றங்கள் பெரும் பங்கு வகிக்குது. இதயத்தோட இடது ஆரிக்கல் மற்றும் இடது வெற்றிக்கல் அறையில ஆக்சிஜன் செல்லும் போது மின் சக்தியை ரத்தத்துக்கு அளிக்குது. இந்த மின் சக்தி நம்மளோட உடல் முழுவதும் பரவி இருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆக்சிஜன் நம்ம பிராணயாம சக்தி மூலியமா அந்த நம்ம சரியான அளவுக்கு எடுத்து செல்ல முடியும். அதனால தான் ஒவ்வொருவருமே காலையில எழுந்த உடனே பிராணயாம பயிற்சி நம்ம செய்யணும். அதாவது நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ண பிறகு ஏதாவது ஒரு பிராணாயாம பயிற்சி நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். அது காலை மாலை இரு வேளையும் பண்ணலாம். காலை நேரம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில சூரியன் உதயமாகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். அதே போல மாலை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சூரியன் மறைந்து 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க செய்யலாம்.
இது போல நீங்க பிராணயாமம் செய்யும் போது நீங்க நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம்.